bigg boss வரலாற்றிலேயே முதல் முறையா இருபத்தி நாலு மணி நேரத்துல எவிக்ஷன் நடக்க இருக்கு. விஜய் டிவியில bigg boss season eight நேத்து கோலாகலமா தொடங்குச்சு. இந்த நிகழ்ச்சிக்கான முதல் ப்ரோமோ இன்னைக்கு வெளியாகி இருக்கு. இதுல எந்த சீசனையும் இல்லாத வகையில முதல் இருபத்தி நான்கு மணி நேரத்துல முதல் எலிமினேஷன் நடைபெற இருக்குது. அதுல ஓப்பனா போட்டியாளர்கள் நாமினேஷன் பண்றாங்க. ரசிகர்கள் அதிகமா எதிர்பார்த்த bigg boss season eight நேத்து வான வேடிக்கை, கானா பாடல், மானாட்டம் என கோலாகலமா தொடங்குச்சு. இதுல பதினெட்டு போட்டியாளர்கள் கலந்துட்டு இருக்காங்க. அதுல பதினான்கு போட்டியாளர்கள் விஜய் டிவி பிரபலங்களாக இருக்கிறாங்க. ரசிகர்களுக்கு பரிச்சயமானவங்க இருந்தாதான் இந்த நிகழ்ச்சி சுவாரஸ்யமா இருக்கும்னு விஜய் டிவி புது பிளான் போட்டிருக்காங்க. என்னன்னா, நிகழ்ச்சி தொடங்கி இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ள முதல் எலிமினேஷன் நடைபெற இருக்குதுன்னு bigg boss அறிவிச்சிருக்காரு. இது எந்த சீசன்லயும் இதுவரைக்கும் இல்லாததுதான். இத இந்த சீசன்ல கலந்து கொண்ட போட்டியாளர்கள் சற்றும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ரசிகர்களும் இது குறித்து பேசி வரக்கூடிய நிலையில இன்றைய எபிசோடின் முதல் ப்ரோமோ வெளியாகி இருக்கு. அதுல இன்னைக்கு யாரு வெளியேற்றம் செய்யலாம் அப்படின்னு ஓப்பனா நாமினேஷன் நடைபெறுது. நிகழ்ச்சி தொடங்கி ஒரு நாள் மட்டுமே ஆகியிருக்கு. போட்டியாளர்கள்ல பலர் ஏற்கனவே பழக்கமானவர்களா இருந்தாலும் நிகழ்ச்சியில எப்படி விளையாடுவார்கள் என்று தெரியாமலேயே அடுத்தவங்களை அவர்களுடைய முகத்துக்கு நேராவே நாமினேஷன் செய்ய bigg boss வச்சிருக்காரு. ஏற்கனவே இந்த சீசன்ல வீட்டுக்குள்ள ஒரு கோடு போட்டு பாய்ஸ் வெர்சஸ் கேர்ள்ஸ்னு தனித்தனியா பிரிச்சு வச்சிருக்காங்க. சௌகரியமா இருக்குமாற பெண்களுக்கும் வேண்டும் அப்படின்னா ஒரு வாரம் முழுக்க எந்த ஆண்களையும் பெண்கள் எலிமினேஷன் செய்யக்கூடாது என்று ஆண்கள் தரப்புல கோரிக்கை வச்சிருக்காங்க. இதற்கு தர்ஷனா உட்பட சில மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதனால bigg boss வீட்டுக்குள்ள புகைச்சல் தொடங்கி இருக்கு. இந்த ஒரு நிலையில இன்று வெளியேறும் போட்டியாளர் யார் என்ற தகவலும் வெளியாகியிருக்கு. அதாவது மகாராஜா திரைப்படத்துல விஜய் சேதுபதிக்கு மகளா நடிச்ச sachana தான் இன்று எலிமினேஷன் செய்யப்பட்டிருக்காங்க. ரொம்பவே எதிர்பார்ப்போடு bigg boss வீட்டுக்குள்ள வந்த sachana முதல் நாளே எலிமினேஷன் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில வைல்ட் கார்டு என்ட்ரியா வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் எதிர்பாராததை எதிர்பாருங்கள் அப்படின்னு சொல்லும் bigg bossல இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.